ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி மூன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். உலக ஆத்மாக்களுக்கு ஒளி சக்தியை கொடுப்பவர்தான் உலக ராஜ்ய அதிகாரி. புது உலகை படைப்பவர், மூன்று உலகத்தையும் உணர செய்பவர், ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சூழ்நிலையையும் எதிர்நோக்கக்கூடிய சக்தியை வழங்கக்கூடிய, மேலும் தெய்வீக திருஷ்டியை தரக்கூடிய சிவபாபா கூறுகின்றார். நீங்கள் தன்னைத்தான் உயர்ந்ததிலும் உயர்ந்த பாபானுடையவன் என்ற உயர்ந்த ஸ்திதியில் இருக்கக்கூடிய சிரேஷ்டமான ஆத்மா என்று புரிந்து கொண்டு காரியங்களை செய்கிறீங்களா? உயர்ந்தது உன்னுடைய பெயர், உயர்ந்தது உன்னுடைய உலகம், உயர்ந்தது உன்னுடைய காரியம் அப்படிங்கிற அந்த புகழ் பாபாவுக்கு பாடப்பட்டிருக்குது. அதே மாதிரி நீங்கள் தன்னை பாப் சமான் உயர்ந்த பெயர், உயர்ந்த காரியத்தை செய்யக்கூடிய சிரேஷ்ட ஆத்மா அப்படின்னு புரிஞ்சிருக்கீங்களா? ஒரு எண்ணம் கூட வீணானதாக சாதாரண எண்ணமாக எழக்கூடாது. இதில் சதா கவனம் வைக்கிறீங்களா? இதனைத்தான் உயர்ந்த ஸ்திதி அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் தன்னைத்தான் அப்படி உயர்ந்த ஸ்திதி உள்ளவராக அனுபவம் செய்கிறீங்களா? எதுவரையில் வீணான எண்ணம், வார்த்தை, செயல் இருக்குதோ அது வரையில் சிரேஷ்டமாக முடியாது. ஒன்று உயர்ந்தது இருக்கணும் அல்லது வீணானது இருக்கணும். எப்படி இரவு இருந்தால் பகல் இருக்காதோ அதே மாதிரி எங்கு வீணானது இருக்குதோ அங்கு உயர்ந்தது இருக்க முடியாது. ஆகையினால சிரேஷ்டமானவராவதற்கு வீணானவைகளை நீக்கிவிட வேண்டும். எப்பொழுது வீணானவைகளை அகற்றிடுங்களோ அப்போ எப்படிப்பட்ட காரியத்தை செய்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், தொல்லைகளுக்கு இடையில இருந்தாலும் ஆத்மா ஓய்வாக இருக்கிறதை அனுபவம் செய்வீங்க.
எப்படி இன்றைய அறிவியல் வல்லுநர்கள் தங்களது அறிவியல் ஞானத்தின் ஆதாரத்தில் எப்படிப்பட்ட துக்கமான நேரத்திலும் ஊசி மூலமாக அற்பகால ஓய்வை அனுபவம் செய்விக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி எவ்வளவு சப்தம் எவ்வளவு தமோகுணி சூழ்நிலை இருந்தாலும் அமைதி சக்தியின் மூலமாக வீணானதை நீக்கிட்டு சிரேஷ்டமான ஸ்திதியில் இருக்கிறதுனால ஓய்வை அனுபவம் செய்வீங்க. அதாவது தன்னை சுகம் சாந்திக்கான சயனத்தில் ஓய்வு எடுப்பதை அனுபவம் செய்வாங்க. கடல்ல எங்கு அலைகளினுடைய அசைவு இருக்குதோ அங்கு இருந்தும் கூட பாம்பை படுக்கை சயனமாக, அதாவது சூழ்நிலை பிரச்சனை துக்கம் நிறைந்ததாக இருந்தும் கூட ஓய்வை அனுபவம் செய்வாங்க அப்படின்னு நினைவு சின்னமாக காட்டியிருக்காங்க. அதாவது ஆதிசேஷன் சயனத்தில் இருப்பது மாதிரி காட்டியிருக்காங்க. இதனுடைய பாவனை என்ன அப்படின்னா, அப்படிப்பட்ட சூழ்நிலை கடிக்கக்கூடிய அசைக்கக்கூடிய தன்னுடைய விஷத்தின் மூலம் மயக்கமடைய செய்யக்கூடிய நிலை இருந்தாலும் சுகம் சாந்தியின் படுக்கையாக ஆக்கி கொள்வாங்க. அதாவது ஓய்விற்கான இடமாக ஆக்கிப்பாங்க. ஆத்மா தன்னுடைய ஓய்வில் இருக்கும். அப்படி நினைவு சித்திரம் இருக்குது. அதனை நடைமுறை வாழ்வில் அனுபவம் செய்கிறீங்களா? குளிர்ச்சியான இடத்துல குளிர்ச்சியாக இருப்பது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஓய்வான சாதனங்கள் உள்ள இடத்துல ஓய்வாக இருப்பது சாதாரண விஷயம். ஆனால் ஓய்வற்ற சூழ்நிலையிலும் ஓய்வாக இருப்பது, இதனைத்தான் சொல்லப்படுது பத்மாபதம் பாக்கியசாலி. அப்படி விஷக்கடலின் நடுவில் இருந்தாலும் பஞ்ச விகாரங்களை தன்னுடைய ஓய்விற்கான சுகம் சாந்திக்கான சயனமாக மாற்றிக்கொள்ளணும். அதாவது இப்பொழுதிலிருந்தே விகாரங்கள் மீது சதா வெற்றி அடைந்து சதா ஞான சிந்தனை மற்றும் பாபாவின் சந்திப்பில் சதா மூழ்கி இருக்கிறீர்களா? யார் அப்படிப்பட்ட ஸ்திதியில் மூழ்கி இருக்கிறாங்களோ அவங்களே சதா நிர்விக்னமாக இருக்கிறவங்க. மூழ்கல் அப்படின்னா ஏதோ தடை இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்பொழுது தடைகள் உங்களோடு யுத்தம் செய்வதில் தோல்வி அடைஞ்சிருச்சா, அல்லது நீங்கள் தடைகளிடம் யுத்தம் செய்து தோல்வி அடையிறீங்களா? இன்னும் தோல்வி அடைந்து கொண்டே இருப்பது என்பது நடக்க முடியுமா? இது நடக்கக்கூடாது இல்லையா? இப்பொழுது தோற்கடிக்கக்கூடியவரா அல்லது தோல்வி அடைபவரா? நீங்கள் நிர்விக்னமாகிவிட்டீங்களா?
அப்படி ஆனவர்களுடைய காரியம் என்ன? சிலர் ஆகிக்கிட்டே இருக்கிறாங்க, சிலர் ஆகிட்டாங்க. யார் ஆகக்கூடியவரோ அவங்க ஆவதிலேயே ஈடுபட்டு இருக்கிறாங்க, பிஸியாக இருக்கிறாங்க. ஏன்னா எதுவரை ஆகலையோ அது வரையில் பிறரை ஆக்குவதில் தன்னால் முடிந்த அளவு தான் செய்ய முடியும். ஆனால் யார் ஆகிட்டாங்களோ அவங்களுடைய காரியம் என்ன? பிறரை ஆக்குவது அவங்களுடைய காரியம். ஆக்கி கொண்டு இருக்கீங்களா? முதல்ல தன்னுடையவர்களை ஆக்கிவிட்டீர்களா? அதாவது சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம். அதாவது தன்னுடன் இருப்பவர்களை ஆக்கிவிட்டீர்களா? துணையாக இருப்பவர்கள் அப்படின்னா தன்னுடைய பிராமண குடும்பத்தை சேர்ந்தவங்களை ஆக்கிட்டீங்களா? தன்னுடைய பிராமண பரிவாரத்தை சேர்ந்தவங்களை தனக்கு சமமாக ஆக்கிய பிறகு பாப் சமான் ஆக்கணும். ஆனால் முதல்ல அவங்களை தனக்கு சமமாக ஆக்கணும். யார் ஆகி இருக்கிறாங்களோ அவங்களுடைய கடமை என்ன? அவங்களுடைய சொரூபம் என்னவாக இருக்க முடியும்? விக்ன விநாசக் அப்படின்னு யாரோ பதில் சொல்லியிருக்கிறாங்க. நல்லது, விக்ன விநாசக் எப்படியாக முடியும்? உலக சேவை செய்யும் அளவுக்கு எந்த ரூபத்தில் சம்ஹாரம் செய்வீங்க? அது என்ன ரூபம்? அதுதான் டபுள் லைட் மற்றும் மைட் ஹவுஸ். டபுள் என்று ஏன் சொல்லப்படுது? ஏன்னா நீங்கள் இரண்டு காரியம் செய்யணும். சிலருக்கு முக்திக்கான, சிலருக்கு ஜீவன் முக்திக்கான வழியை சொல்லணும். ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அவங்கவுங்களுக்கு இடையே அவங்கவுங்களுடைய இருப்பிடத்தை காட்டணும். யார் ஆகி இருக்காங்களோ அவங்களுடைய சொரூபம் இப்போ லைட் ஹவுஸாக மைட் ஹவுஸ் நிலையில் இருக்கணும். அப்போ தான் ஒரே இடத்துல இருந்துக்கிட்டே நாலாபுறமும் தன்னுடைய லைட் மைட்டின் ஆதாரத்தில் அளந்து திரியும் ஆத்மாக்களுக்கு இருப்பிடத்தை காட்ட முடியும். இந்த கடமையில் ஈடுபட்டு இருக்கீங்களா? இப்பொழுது ஒளி சக்தி இரண்டிலும் சமநிலை வேணும். எப்போ இவை இரண்டும் சமநிலையில் இருக்கோ அப்போதான் அனைத்து குருடர்களின் பரம்பரையினருக்கும், அதாவது சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிற கௌரவ சமூகத்தினரை குருடர்களினுடைய பரம்பரை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு தன்னுடைய ஒளி மற்றும் சக்தி மூலமாக எந்த ஒரு வரதானங்களை கொடுப்பீங்க?
அவங்க எந்த ஒரு வரதானத்தை அனுபவம் செய்வாங்க? தெய்வீக பார்வை, அதாவது அவங்களுக்கு மூன்றாவது கண்ணை வரதானமாக அளிக்கணும். கண் தானம் அனைத்திலும் மிக சிறந்த தானம் அப்படின்னு சொல்லப்படுது. கண் இல்லை அப்படின்னா உலகமே கிடையாது. அனைத்திலும் பெரிய உயிர்தானம் வரதானம். மகாதானம் அப்படின்னு சொன்னால் அது இதுதான். ஆகையினால குருடர்களுக்கு தெய்வீக பார்வை மூன்றாவது கண்ணை கொடுங்க. இதன் மூலமாக அவங்க முக்தி, ஜீவன் முக்திக்கான இருப்பிடத்தை பார்க்கட்டும். அவங்க பார்க்கல அப்படின்னா எப்படி சென்று அடைவாங்க? ஆகையினால இப்பொழுது டபுள் லைட் மைட் ஹவுஸ் ஆகி இரண்டையும் சமநிலையில் வைத்து ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் மூன்றாவது கண்ணினுடைய வரதானத்தை கொடுக்கணும். இதுதான் சிரேஷ்ட ஆத்மாக்களினுடைய கடமை. தனக்காக லைட் மைட்டை பயன்படுத்தினால் அவங்கள லைட் ஹவுஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. தன்னிடம் ஒளி சக்தி உள்ளது அப்படின்னா அதனை தனது துணைவர்களுக்கும் உலக ஆத்மாக்களுக்கும் மகா தானமாக வரதானமாக வழங்கணும். ஒரு பல்ப் நாலாபுறமும் ஒளி பரப்பாமல் எங்கு எரிந்து கொண்டு இருக்குதோ அங்கு மட்டும் ஒளியை கொடுத்தால் அதனை ஒரு காரியத்துக்கும் உதவாதது அப்படிதானே சொல்வாங்க. ஆகையினால நான் எனக்கு மட்டும் ஒளி சக்திகளை பயன்படுத்துகின்றேனா அல்லது முழு உலகத்துக்கும் ஒளி சக்தியை வழங்குகின்றேனா அப்படிங்கிறத தன்னைத்தான் சோதனை செய்யணும். எதுவரையில் இப்போ ஒளி சக்தியை வழங்குறீங்களோ அது வரையில் எதிர்கால ராஜ்ய அதிகாரியாக முடியும். சிறிதளவு ஆத்மாக்களுக்கு வழங்குனீங்க அப்படின்னா அந்த சிறிதளவு ஆத்மாக்களுக்குத்தான் எதிர்காலத்தில் ராஜ்ய அதிகாரியாக முடியும். இங்கு விஸ்வ சேவாதாரி தான் அங்கு விஸ்வ ராஜ்ய அதிகாரியாக ஆவாங்க. ராஜ்ய அதிகாரியாக ஆகிறவங்கள கற்பிக்கக்கூடியவங்க அவங்கள டீச்சர் அப்படின்னு சொல்கிறோம். அவங்க ராஜ்ய காரியங்களை கற்றுத்தரக்கூடியவர்களாக இருப்பாங்க. ராஜ்யம் செய்பவராக இருக்க மாட்டாங்க. அங்கு சத்தியுகத்தில் கூட பெயரளவுக்கு படிப்போம் இல்லையா? ராஜ்ய பரிபாலனையை கற்றுத்தரக்கூடியவரை ராஜ்ய குரு அப்படின்னு சொல்வாங்க. ஆனால் ராஜ்ய அதிகாரின்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ராஜ்ய குருவாகணுமா, ராஜ்ய அதிகாரியாக ஆகணுமா? யார் தன்னுடைய சுபாவம், சமஸ்காரம், எண்ணங்களுக்கு அடிமையாக ஆகலையோ அவங்கள தான் அதிகாரியாக முடியும். இப்பொழுதும் யார் தன்னுடைய எண்ணங்களுக்கு அடிமையாக இருக்கிறாங்களோ அவங்க அதிகாரியாக இருக்கிறாங்களா? ஆகையினால எண்ணங்களுக்கு தனது சுபாவ சமஸ்காரத்துக்கு அடிமையாக கூடாது. யார் இப்பொழுதிலிருந்து இதற்கு அதிகாரியாக இருக்காங்களோ அவங்களே எதிர்கால ராஜ்ய அதிகாரியாக முடியும். எவ்வளோ அதிகாரியாக இருக்கிறேன், எவ்வளோ அடிமையாக இருக்கிறேன் அப்படிங்கிறத சோதனை செய்யணும். இந்த ரிசல்ட்டை வைத்து தன்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்க முடியும். அதாவது தன்னைத்தான் கண்டறியக்கூடிய கண்ணாடியில் தன்னுடைய நிகழ்காலம், எதிர்கால இருபத்தோரு பிறவிகளுக்கான தோற்றம் நிலையை பார்க்க முடியும். தன்னுடைய கண்டறியும் சக்திங்கிற கண்ணாடி சக்திசாலியாக இருந்தால் தன்னுடைய எதிர்காலத்தை பார்க்க முடியும். எப்படி சக்திசாலியான கண்ணாடியாக இருந்தாலும் இந்த உலகத்தில் இருக்கிற பொருட்களை மட்டுமே பார்க்க முடியும். அதன் மூலம் எதிர்காலத்தை காண முடியாது. ஆனால் உங்களுக்கு கண்டறியும் சக்தி என்ற சக்திசாலி கண்ணாடி கிடைச்சிருக்குது. இதன் மூலமாக எதிர்கால ஒரு பிறவி மட்டுமல்ல, எதிர்கால இருபத்தோரு பிறவிகளை பார்க்க முடியுது. இருபத்தோரு பிறவியினுடைய ஆதாரத்தில், எதிர்கால பதவியினுடைய ஆதாரத்தில் தன்னுடைய பூஜாரியின் நடிப்பையும் பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட சக்திசாலியான கண்ணாடி பாப்தாதா மூலமாக பிராப்தியாக கிடைச்சிருக்கு. அதன் மூலமாக நீங்கள் பார்க்குறீங்களா? தன்னை தெளிவாக பார்க்க முடியுதா? அல்லது பார்ப்பதற்கு வேறு யாராவது தேவைப்படுறாங்களா? மூன்று காலத்தை உணர்ந்தவருக்கு வேறு யாராவது தேவைப்படுவார்களா என்ன? திரிகாலதர்சிகளுக்கு பிறருடைய எதிர்காலத்தை காண முடியுது, ஆனால் தன்னுடைய எதிர்காலத்தை காண முடியாதா? மூன்று காலத்தை உணர்ந்தவராக ஆயிட்டீங்களா? அல்லது ஒரு காலத்தை மட்டும் உணர்ந்தவராக இருக்கீங்களா? அதாவது நிகழ்காலத்தை மட்டும் உணர்ந்திருக்கீங்களா? இப்பொழுது மூன்று காலத்தை உணர்ந்தவராகி அனைவருக்கும் செய்தியை கொடுக்கணும். நிகழ்காலத்தை உணர்ந்து செய்தியை கொடுத்தீர்களே ஆனால் அது ஒரு சதவிகிதம் தான் பலனை கொடுக்கும். திரிகால தரிசியாகி, அதாவது தொலைநோக்கு பார்வையோடு செய்தியை கொடுத்தீங்க அப்படின்னா அதனுடைய பலன் மூன்று மடங்கு கிடைக்கும். அதாவது பலன் எழுபத்தைந்து சதவீதம் கிடைக்கும். ஆனால் இப்பொழுது இருபத்தைந்து சதவீதம் தான் இருக்குது. ஆகையினால இப்பொழுது என்ன செய்யணும்?
பாண்டவ சேனைகள் வெற்றியினுடைய கொடியை பறக்க விடுவீங்களா? பிறகு என்ன செய்வீங்க? இருவருமே பறக்க விடுவீங்க இல்லையா? இந்த கொடியை பறக்க விடுவது மிகவும் சகஜம். ஒன்றல்ல, நூறு கூட பறக்க விடலாம். ஒவ்வொருவரும் அவரவர் பகுதியில் எத்தனை வேண்டுமோ பறக்க விடவும். இந்த கொடியை பறக்க விடுவதனுடைய அர்த்தம் என்ன? வெற்றிக்கான கொடியை பறக்க விடவும். இப்போ நீங்கள் உங்களுடைய உடல், மனம், பொருள் அனைத்தையும் ஈடுபடுத்துறீங்க இல்லையா? இதற்கான லட்சியம் என்ன? சிவனுடைய சித்திரத்தை கொடியாக பறக்க விடுவதனுடைய லட்சியத்தில் செய்கிறீங்க. நாம் அனைவரும் சேர்ந்து ராஜ்யத்தின் தலைநகரில் வெற்றிக்கான கொடியை பறக்க விடணும். மேலும் அனைவரின் மீதும் வெற்றி அடையணும். அப்படியே ஒரு சிலர் மீது அப்படியே ஒரு சிலர் மீதம் இருந்தாலும் பேசாமல் கிடக்கணும். ஆனால் தற்பொழுதோ பேசுவதில் மிக புத்திசாலிகளாக அவங்க இருக்கிறாங்க. பாருங்க, உலகத்தினுடைய வாய் என்று எது அழைக்கப்படுது? பத்திரிகை, நோட்டீஸ், மாத இதழ்கள். இப்பொழுது உலகின் வாய் மூலமாக பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் அல்லவா? ஆனால் அமைதியாக வேண்டும். இறக்க வைக்க முடியாது. குறைந்தபட்சம் மயக்கமடைய செய்யலாம் இல்லையா? மயக்கமடைந்தவர்கள் பேச மாட்டார்கள் இல்லையா? இப்பொழுது ரிசல்ட் வெளிப்படணும். சாம்பலாவது யாரு? எவ்வளோ பேர் ஆகிறாங்க? மேலும் கோடியிலும் லட்சத்திலும் ஒருவராக வெளிப்பட போவது யாரு? அதனையும் பார்க்கணும் இல்லையா? ஆனால் அது எப்பொழுது நடக்கும்? இதற்காக இரண்டு விஷயங்களை விட்டுவிட்டு ஒரு விஷயத்தை தாரணை செய்யணும். எந்த இரண்டு விஷயங்களை விடணும்? இரண்டு வழியை விட்டு, அதாவது பாபா மற்றும் தனது, இந்த இரண்டு வழியை விட்டுட்டு ஒரு வழியை தாரணை செய்யணும். ஆனால் இரண்டு வழி ஏன் ஏற்படுது? ஒரு வழியிலிருந்து இரண்டு வழி ஆவதனுடைய காரணம் என்ன? இரண்டு விஷயங்கள் எதனை விடணும்? மேலும் எந்த ஒரு விஷயத்தை தாரணை செய்யணும்? ஒன்று புகழ், அதாவது ஸ்துதி. இரண்டாவது வீணான சூழ்நிலை, தொந்தரவு. ஏன்னா வீணான சூழ்நிலை நம்மை அசைய வைத்து விடுது. புகழுக்கு அடிமையாகும் போது நம்மளுடைய ஸ்திதியை சரியாக வைக்க முடியல. ஆகையினால சுயஸ்திதியை தாரணை செய்யணும். மேலும் புகழ், வீணான சூழ்நிலை இரண்டையும் விடணும், எண்ணத்திலும் விடணும். வீணான சூழ்நிலையினால சுயஸ்திதி உருவாகலை. மேலும் புகழின் காரணத்தினால ஸ்திதி, அதாவது தன்னுடைய ஆன்மீக நிலை உருவாகலை. ஆகையினால புகழுக்கு ஒருபோதும் அடிமையாகாதீங்க.
ஒருவேளை இங்கு புகழுக்கு அடிமையான எண்ணம் வந்தால் அரை கல்பத்துக்கு கிடைக்கக்கூடிய புகழ் நூறு சதவிகிதம் கட்டாகிடும். ஏன்னா அல்பகால புகழ் சதாகால ஸ்திதியை துண்டிச்சிருது. ஆகையினால இப்பொழுது சூழ்நிலை என்ற வார்த்தையையும் கூற வேண்டாம், புகழிற்கான ஆசையும் வேண்டாம். எவ்வளவு பணிவாக இருக்கின்றோமோ அவ்வளவு படைப்பினுடைய காரியமும் வெற்றிகரமாக நடக்கும். படைப்பினுடைய காரியம் செய்வதற்கு முதல்ல பணிவானவராக இருக்கணும். ஆகையினால ஒரு ஸ்லோகம் நினைவில் வைக்கணும். எந்த ஒரு காரியமானாலும் எந்த ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்ள வேண்டி வந்தாலும், அஞ்ஞானத்தில் கூட ஒரு பழமொழி சொல்வாங்க இல்லையா, முதல்ல தாங்க, அதாவது மற்றவர்களை முன்னேற்றுவதால் தானும் முன்னேறீங்க. முதலில் தாங்கள், தான் பணிந்து போவதுதான் உலகை தனக்கு முன்னே பணிய வைப்பது. தான் பணிந்து போவதுதான் உலகை தனக்கு முன்னே பணிய வைப்பது. ஆகையினால ஒருவருக்கொருவர் முதலில் தாங்கள் அப்படிங்கிற அந்த சுலோகன் திருஷ்டி விருத்தி வார்த்தையில் சதா இருக்கணும். முதலில் தாங்கள் அப்படிங்கிற அந்த சுலோகன் திருஷ்டியில் விருத்தியில் வார்த்தையில் சதா இருக்கணும். இந்த ஸ்லோகனை ஒருபொழுதும் மறக்கக்கூடாது. முதலில் நான் அப்படின்னு பாப்தாதா எந்த ஒரு செயலிலோ வார்த்தையிலோ ஒரு பொழுதும் வெளிப்படுத்தியது கிடையாது. முதலில் குழந்தைகளை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற அந்த திருஷ்டி விருத்தி இருந்துச்சு. அதன்படி தந்தையை பின்பற்றக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவும் இந்த விஷயத்தில் தந்தையை பின்பற்றினால் நூறு சதவீதம் வெற்றி அடைந்து கழுத்து மணி மாலையாகி விடுவீங்க. ஒருவேளை முதலில் தாங்கள் என்பதற்கு பதிலாக ஒரு ஆத்மா முதலில் நான் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை கொண்டுட்டு வந்தால் ஆத்மா ஒன்று தான். ஆனால் அது எண்ணம் சொல் செயல்ல அதனை கொண்டு வரும்போது வெற்றிமணி மாலையில் ஒரு மணி உடைந்து விட்டது என்றே அர்த்தம். மாலையில் ஒரு மணி உடைந்தாலும் அந்த மாலைக்கு மதிப்பு இருக்குமா? ஆகையினால தன்னையும் இந்த விஷயத்தில் பக்கா செய்யணும். அதன் கூடவே நம்முடைய குழுவும் இந்த பாடத்தில் ஸ்லோகனில் வெற்றியடைய முயற்சி செய்யும். இதனால் வெற்றிமணி மாலையில் ஒரு மணி கூட பிரிந்து விடக்கூடாது. எப்பொழுது இப்படிப்பட்ட முயற்சி செய்கிறீங்களோ அப்போதான் வெற்றினுடைய கொடியை தன்னுடைய ராஜதானியின், அதாவது தலைநகரின் மீது பறக்க விட முடியும். நடிப்பு நடிப்பதற்கு முன்னாடி ஒத்திகை புரிந்ததா? ஆடை மற்றும் அலங்காரம் செய்தால்தான் நம்முடைய நடிப்பு வெற்றிகரமானதாக இருக்கும். அதனை தாரணை செய்யணும். அப்படி அலங்கரிக்கப்பட்டு மேடையில் தோன்றும் போது தான் அனைவரோட வாயிலிருந்தும் பாருங்கள் பாருங்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தையோடு இன்னொரு முறை என்ற வார்த்தையும் வெளிப்படும். தயாராவதன் கூடவே அதனையும் தயார் செய்து கொண்டிருக்கிறீர்களா? ஸ்தூலமாக தயாராவதில் மட்டும் ஈடுபட்டு இல்லைதானே? முதல்ல தன்னுடைய ஆடையை தயார் செய்யவும், பிறகு அலங்காரத்துக்கான சாமான்களையும் தயார் செய்யவும். அலங்காரம் செய்வது என்றால் ஸ்திதியில் நிலைத்திருப்பது. அதற்கும் தயாராகி கொண்டிருக்கிறீர்களா? இதற்காகவும் மீட்டிங் செய்கிறீங்களா? அதிகமாக மீட்டிங்கில் இந்த பாயிண்டை மறந்துட வேண்டாம். சேவை காலத்தை அலங்கரித்து அலங்கரித்து நீங்கள் அப்படியே நின்று விடுவதில்லை தானே? பல சேவை நிலையங்களில் விழாவுக்கு ஏற்பாடு செய்து செய்து தான் அப்படியே இருந்து விடுகின்றார்கள். தான் தயாராவது கிடையாது. இங்கே இப்பொழுது அப்படி செய்யக்கூடாது. நான் என்ன கொண்டு வந்திருக்கிறேன் தானம் கொடுப்பதற்கு அப்படின்னு தானம் வழங்குறவங்க வந்த பிறகு சிந்திக்கக்கூடாது. ஆகையினால முதலிலேயே இருப்பை சேமித்து வைக்கணும். அந்த நேரம் சேமிக்க முயற்சி செஞ்சால் நிறைய பேர் ஏமாந்து போயிடுவாங்க. மற்ற பொருள்களினுடைய இருப்பை சேமிக்கிறீங்க, அதுபோல் இந்த ஸ்டாக்கையும் முதலிலேயே சேமிக்கணும். யாருக்கு என்ன வேண்டுமோ, சிலருக்கு சுகம் சாந்தி வேணும், சிலருக்கு பிரஜை பதவி வேணும், சிலருக்கு பணக்கார பிரஜை ஆகணும், சிலருக்கு சலாம் வைக்கணும். யாருக்கு என்ன வேணுமோ அதனை அளிக்கணும். தன்னுடைய பாதங்களில் சதா பணிந்திருக்கணும் அப்படின்னு சில மகாராஜாக்கள் விரும்புவாங்க. சிலர் பக்தனாகி நமஸ்காரம் செய்ய விரும்புவாங்க. அவங்களையும் கூட நிறைக்கணும். யாருக்கு என்ன ஆசை இருக்குதோ, எந்த பொருள் மீது ஆசை வச்சிருக்காங்களோ அவங்களுடைய ஆசையை அழிவற்றதாக நிறைவேற்ற முடியுதா? இந்த மண் உலக ஆசையே அல்ல, தங்கமயமாக உலகின் ஆசையை நிறைவேற்ற முடியுதா? அப்படி ஸ்டாக் சேமித்து வைக்கணும். அப்போதான் வேகமாக தன்னுடைய ஸ்டாக் மூலமாக அவர்களினுடைய ஆசையை பூர்த்தி செய்ய முடியும். இதனை தயார் செஞ்சிட்டீங்களா? இதற்கான கணக்கை பார்த்திருக்கீங்களா? அல்லது எந்தெந்த மண்டலம் எவ்வளவு செல்வம் உடல் உழைப்பு தருது, எவ்வளவு பொருள்கள் பேனர்கள் தருது அப்படிங்கிற இதனை மட்டும் கணக்கெடுக்கிறீங்களா? தன்னுடைய நெற்றியில் கூட இந்த பேனர்களை போடணும். அந்த சமயத்தில் ஒரு பெரிய விழா வந்து டெல்லியில் ஏற்பாடு ஆகி கொண்டிருந்தது. அப்போ முதல்ல தன்னுடைய மூர்த்தியினுடைய கண்காட்சியை போடணும். முதல்ல கண்களில் தாமரை மலரினுடைய பொலிவு, உதடுகளில் ஆன்மீக புன்சிரிப்பு, நெற்றியில் ஆத்மாவின் தோற்றம் தென்படணும். அப்படி தன்னுடைய மூர்த்தியை அலங்காரம் செய்துட்டீங்களா? இந்த கண்காட்சியை மட்டும்தான் தயார் செஞ்சிட்ருக்கீங்களா? அல்லது அரங்கில் அமைக்கும் கண்காட்சியை தயார் செஞ்சிட்ருக்கீங்களா? இதற்கு பரிசு கூட கிடைக்கும் இல்லையா? அழகான கண்காட்சிக்கான பரிசை நீங்கள் ஒருவருக்கொருவர் கொடுத்து கொள்வீங்க. ஆனால் பாபா சைத்தன்ய கண்காட்சி அலங்காரத்திற்கான பரிசை கொடுக்கிறார். இரண்டு பரிசுகளையும் அடைவீர்கள் அல்லவா? யார் யார் சைத்தன்ய கண்காட்சி மூலமாக தன்னுடைய நெற்றியின் பேனர் மூலமாக சேவை செய்கிறாங்களோ அவங்களுக்கு அவசியம் பரிசு கிடைக்கும். இப்பொழுது ரிசல்ட்டை பார்க்குறாங்க. ரிசல்ட் அவசியம் வர வேண்டும் இல்லையா? மூன்று விதமான பரிசு கிடைக்கும். முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு. பாப்தாதா கூட மூன்று பரிசுகள் தருகின்றார். முதல் பரிசை அடைவேனா, முதல் நம்பரில் வருவேனா அப்படின்னு எல்லாரும் சிந்தித்து கொண்டிருக்கீங்க. ஒருவேளை அனைவரும் முதல் நம்பரில் வந்தாலும் பாபா பரிசு தருவாங்க. இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது? இவ்வளோ பேர் வெற்றி அடையும் போது வெற்றி ரத்தனங்களுக்கு முன்னால் இது என்ன பெரிய விஷயம்? அனைவரும் முதல் நம்பரில் வாங்க, அனைவருக்கும் பரிசு கிடைக்கும். ஸ்தூலமான பரிசு கூட கிடைக்கும். சூட்சமம் என்று சொன்னாலும் பெரிய விஷயம் இல்லை. சாக்கார உலகத்தில் இருக்கின்ற காரணத்தினால சாக்காரத்திலும் கூட கிடைக்கும். எதனை கொடுக்க போகிறார் அதை இப்பொழுது சொல்ல மாட்டார். அது அந்த நேரம் வெளிப்படும். என்ன தகுதி இருக்கோ அதனுடைய அடிப்படையில் பரிசு கிடைக்கும். தங்கம் கூட என்ன பெரிய விஷயமா? சிறிது காலத்துக்கு பிறகு இந்த அனைத்து தங்கமும் உங்கள் காலடிக்கு வந்துடும். உலகிற்கு எஜமானன் ஆகக்கூடியவங்களுக்கு இதெல்லாம் பெரிய விஷயமா என்ன? பாப்தாதாவினுடைய பரிசு இல்லையா? எத்தனை நம்பரில் உங்களுடைய பரிசு இருக்குது? எவ்வளோ உயர்ந்த சேவையின் வெற்றியோ அவ்வளோ உயர்ந்த பரிசு கிடைக்கும். ஸ்டால் அலங்காரத்துக்கான பரிசு இவர்கள், அதாவது தாதி தீதி தருவாங்க. ஆனால் அந்த பரிசு பாப்தாதா தருவாங்க. ஆறுதலுக்காக கூறலை, நடைமுறையில் அவசியம் தருவார். நல்லது. அப்படி சதா வெற்றி அடையக்கூடிய சதா வெற்றி மூர்த்திகளுக்கு சதா சுய ஸ்திதியினால் சதா ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எதிர்நோக்கக்கூடிய, சதா பணிவானவராகி புது உலக படைப்பின் காரியம் செய்யக்கூடிய, ஒவ்வொரு அடியிலும் பாபாவின் நினைவில் ஒரே வழியிலிருந்து பாபாவினுடைய பெயரை வெளிப்படுத்தக்கூடிய சிரேஷ்டாத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே கூறுவோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.